10 வருஷத்துல அவர் என்ன கோல் அச்சீவ் பண்றாரு அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணிட்டோம் அப்படின்னா இன்னும் ரொம்ப கிளாரிட்டியா. ஸோ இந்த பேஸ்கெட் மெத்தடாலஜியில் ஒவ்வொரு பேஸ்கெட்லையும் நம்ம குறிப்பிட்ட பர்பஸ்க்காக நம்ம போட்டு வச்சுட்டோம் அந்தந்த வருஷத்துக்கு அப்படிங்கிறப்போ, இந்த 10 வருஷம் கழிச்சு நம்ம பண்ற இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம அதிக காலத்துக்கு பங்கு சந்தைகளை விடுறப்போ இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் 75,000 தான் நமக்கு இருக்கும். பட் இதுவே அவர் அடுத்த 10 வருஷம் கழிச்சு இந்த பணத்தை வித்ட்ரா பண்ணாரு அப்படின்னா 20ல இருந்து 30 லட்ச ரூபா சாலிடா அவரோட வெல்த் கிரியேஷன்ஸ்ல 30 வருஷத்துல ஒரு தவணையை நம்ம நிறுத்தணும் அப்படின்னம்னா சாலிடா 20ல இருந்து 30 லட்ச ரூபா எனக்கு வந்து கேப் அங்கே வந்து கிரியேட் ஆகுது. ஸோ நம்ம ஹார்ட் ஏர்னிங் மணியை இந்த மாதிரி தெரியாத ஒரு ஆப்ல போய் பண்றதுக்கு பொதுவாக தெரிஞ்ச ஒரு அட்வைசர் மூலியமா நீங்க இன்வெஸ்ட் பண்றப்போ கொஞ்ச நாள் வரைக்கும் வந்து நாமினி இருக்கணுமா வேண்டாமாங்கிறதே நம்ம சாய்ஸாக தான் இருந்தது. பட் இப்போ நாமினி வேணும்னா மேண்டேட்ரியா பண்ணியே ஆகணும், வேண்டாம்னா அதுக்கான டிக்ளரேஷன் கொடுத்தே ஆகணும்னு இருக்கு.
Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம். Welcome to 10 question show. நான் உங்கள் ஷேக் கார்த்திகேயன். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா personal financial expert Srinivasan sir தான் இருக்காரு. அவர்கிட்ட கேட்கறதுக்கு நீங்க கொடுத்த ஒரு 10 கேள்வியை எடுத்துட்டு வந்திருக்கேன். அந்த கேள்விக்கான பதிலை அவரிடமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவருக்கு இந்த mutual fund இன்சூரன்ஸ் இண்டஸ்ட்ரியில ஒரு 13 ஆண்டுகள் அனுபவம் இருக்கு. அவர் நிறைய கேசஸை பார்த்திருக்காரு. அவரிடம் கேட்கறது கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
உங்களை 10 கொஸ்டின் ஷோக்கு வரவேற்கிறேன் சார். முதல் கேள்வி என்ன அப்படின்னா, என் வயது 30, இப்போதுதான் mutual fund பற்றி அறிந்தேன்.
Thank you Karthik.
முதலீட்டில் அதிக ரிஸ்க் எடுக்க விரும்பவில்லை. என் முதலீட்டு காலம் 10 ஆண்டுகள். மாதம் 20,000 முதலீடு செய்ய முடியும். நான் எந்த வகையான mutual fund திட்டங்களில் முதலீடு செய்து வர வேண்டும் அப்படின்னு சௌந்தர்ய சுந்தர் குன்னூர்ல இருந்து கேட்டிருக்காரு சார்.
இப்போ இவரோட கொஸ்டின்ல வந்து ரெண்டு விஷயம் நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணலாம். ஒன்று வந்து அவரோட இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் என்ன பண்ணுறாங்கிறது கிளாரிட்டி இருக்கு. ரெண்டாவது விஷயம் அவரோட டேர்ம் வந்து 10 வருஷம் தான் நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்காரு. இதுவே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு ஃபினான்ஷியல் கோலாக கன்வெர்ட் பண்ணுறப்போ இதோட நம்ம என்ன பர்பஸுக்காக இந்த ரெண்டு இது வச்சிருக்காரு, 10 வருஷத்துல அவர் என்ன கோல் அச்சீவ் பண்றாரு அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணிட்டோம் அப்படின்னா இன்னும் ரொம்ப கிளாரிட்டியா அவருக்கான அட்வைசஸ் ப்ரொவைட் பண்ண முடியும். இப்போ அவர் 20,000 இன்வெஸ்ட் பண்றதுக்கு ரெடியா இருக்காருன்னா மந்த்லி எஸ்ஐபிஸ் மூலமா அவர் இன்வெஸ்ட் பண்ணலாம். லாங் டைம் 10 வருஷங்கிறது ஒரு டீசெண்டான டேர்ம் தான் நம்ம சொல்றோம். ஸோ அதுக்கு வந்து அவருக்கு ஈக்விட்டி ஓரியன்ட் ஃபண்ட்ஸ்ல லார்ஜ் கேப் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றது மூலியமா அவரோட கோல் அச்சீவ் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Super sir. அதாவது 30 இயர்ஸ்ன்னு சொல்றாரு. இப்போ வயதும் கம்மின்னு எடுத்துக்கலாம்.
வயதும் கம்மியாக தான் இருக்குது, ரிஸ்க் எடுக்கிற வயசு தான். அந்த ரிஸ்க் எடுக்கிற வயசுல வந்து அவர் கொஞ்சம் அதிகமாகவே ரிஸ்க் எடுக்கலாம். பட் எஸ்ஐபியில் பண்ணுறப்போ வந்து நமக்கு நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது, ரிஸ்க் ஆட்டோமேட்டிக்காக அட்ஜஸ்ட் ஆயிரும். அதனால அதை பற்றி அவர் ஒரி பண்ணிக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
அவர் ஈக்விட்டி ஓரியன்ட் ஃபண்ட்ல பண்ணலான்னு சொல்றீங்க.
கண்டிப்பாங்க.
வேற ஏதாவது இப்போ ஃபிளெக்ஸி கேப்போ ஹைபிரிடோ அப்படி ஏதாவது போகணுங்கிற அவசியம் இருக்கா?
லார்ஜ் கேப் அவர் இப்போதான் வந்து முதல் முதல்ல mutual fund இண்டஸ்ட்ரிக்குள்ளார வராரு.
வராது.
அதனால அவருக்கு வந்து லார்ஜ் கேப் ஃபண்ட்ஸ் வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்கும்.
அடுத்த கேள்வி என்னன்னா சார், நான் இன்னும் 3 ஆண்டுகள் கழித்து பணி ஓய்வு பெறுகிறேன். தற்போது ரூ. 1.5 கோடி என்னிடம் இருக்கிறது. அதாவது 1.5 கோடி இருக்குன்னு சொல்றாரு.
இந்த தொகையை நான் எப்படி பிரித்து முதலீடு செய்வது, இந்த தொகை நீண்ட காலத்துக்கு வர என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு விமலன் கோயம்புத்தூர்ல இருந்து கேட்டிருக்காரு.
ஒரு ரிட்டையர்மெண்ட் பிளானிங்ல டிஸ்ட்ரிபியூஷன் ஃபேஸில் தான் அவர் வந்து இந்த ஐடியா வந்து அவர் கேட்குறாரு. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல ஒரு எமர்ஜென்சி ஃபண்டு, அதுக்கு ஒரு பர்சன்டேஜ் நம்ம அலோகேட் பண்ணணும்.
ஓகே.
லைக் 10% to 15% நம்ம வந்து எமர்ஜென்சிக்காகவே வந்து எடுத்து வச்சுக்கணும். இதுக்கு அவர் இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாருன்னா இன்னும் நம்ம டீட்டெயில்டாக அவருக்கு ஆன்சர் பண்ண முடியும். இந்த எமர்ஜென்சி ஃபண்டு எப்படி நம்ம கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறது அவரோட மந்த்லி எக்ஸ்பென்சஸ் என்னன்னு தெரிஞ்சதுன்னா அதுக்கு ஒரு 6 மாதத்துக்கோ இல்லை ஒரு வருஷத்துக்கான தேவையான அமௌண்ட்டை நம்ம எடுத்து வைக்கலாம்.
ம். ஓகே.
இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இதுல இருந்து ரெண்டாவது ஸ்டெப்பாக நம்ம என்ன பண்ணலாம்னா, திரும்பவும் ஒரு வருஷத்துலேருந்து 3 வருஷம் வரைக்கும் லிக்விட் ஃபண்ட்ஸ்லேயே வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீத அமௌண்ட்டை அவர் இன்வெஸ்ட் பண்ணணும்.
ம்.
அடுத்த 3 வருஷத்துலேருந்து 6 வருஷம் வரைக்கும் டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில், அதாவது கடன் சார்ந்த திட்டங்கள் இருக்கிற மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் அவர் இன்வெஸ்ட் பண்ணணும் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை. நாலாவதா என்ன பண்ணணும் அப்படின்னா, 6 வருஷத்துலேருந்து 10 வருஷம் வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு ஹைபிரிட் ஃபண்ட்ஸில் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை அவர் இன்வெஸ்ட் பண்ணணும்.
ம்.
10 வருஷத்துக்கு மேலே இருக்கிற பணத்தை வந்து நம்ம கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து ஹை ஈக்விட்டி ரிஸ்க் இருக்கிற ஃபண்டில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ஓகே.
ஸோ அதன் மூலியமா என்ன ஆகும்னா அவருடைய நீண்டகால தேவைகளுக்கு இது கரெக்டாக டிஸ்ட்ரிபியூஷன் ஃபேஸுக்கு கொண்டு வந்துடலாம் நம்ம.
Super sir. நீங்க அதாவது செக்ரிகேட் பண்ணிட்டீங்க. முதல் 3 வருடம், 6 வருடம்.
ஆமாம், இது வந்து ஒரு பேஸ்கெட் மெத்தடாலஜின்னு சொல்லுவாங்க அந்த இதை.
Okay sir.
So இந்த பேஸ்கெட் மெத்தடாலஜியில் ஒவ்வொரு பேஸ்கெட்லையும் நம்ம குறிப்பிட்ட பர்பஸ்க்காக நம்ம போட்டு வச்சுட்டோம் அந்தந்த வருஷத்துக்கு அப்படிங்கிறப்போ, இந்த 10 வருஷம் கழிச்சு நம்ம பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம அதிக காலத்துக்கும் பங்கு சந்தைகளை விடுறப்போ அதிகமான லாபம் வாங்கிட்டு இருக்கு, ரொம்ப சௌரியமாக இருக்கும். ஆனால் குறுகிய கால தேவைக்கு ஒரு எமர்ஜென்சி வருது அப்படின்னா நீங்கள் லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டை வித்ட்ரா பண்ணாம அதுக்குன்னு தனியாக ஒரு பேஸ்கெட் வச்சிருந்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம அதிலிருந்து எடுத்து செலவு பண்ணிக்கலாம். ஸோ இந்த கான்செப்ட்ல பண்ணால் நமக்கு ஒரு லாங் டைம் பர்ஸ்பெக்டிவ்ல அவருக்கான வெல்த்தும் கிரியேட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கும்.
அது
அவரோட ரிட்டையர்மெண்ட் எக்ஸ்பென்சஸுக்கும் நிறைய பணம் கிடைக்கும்.
Super sir. அதாவது பேஸ்கெட் மெத்தடாலஜி இதுக்கு பேரு.
ஆமாம்
Okay sir. இப்போ ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் இன்னும் 3 வருஷம் இருக்கு அவருக்கு. ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் அவர் பண்ண போறாரு. நீங்க அதுக்கப்புறம் ஒரு 10 வருஷம் கழிச்சு தான் நீங்க அந்த ஈக்விட்டியில போட சொல்றீங்க.
ஆமாம்,
பொதுவாக வந்து ஓய்வு காலத்துல அந்த ஈக்விட்டி பக்கம் போகாத அப்படின்னு சொல்லுவாங்கல்ல சார். நீங்க இப்ப பேஸ்கெட் மெத்தடாலஜில பண்றதெல்லாம் பண்ணலாம்.
பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, நம்ம எல்லா பணத்தையும் அந்த ஈக்விட்டி ஓரியன்ட் ஸ்கீம்ஸ்லேயே போடுறதில்ல, லிக்விட் ஃபண்டில் ஆரம்பிச்சு ஈக்விட்டி வரைக்கும் கொண்டு போகிறோம்.
ஓகே
அப்படிங்கிறப்ப ஆவரேஜ் பண்ணி பார்த்தீங்க, நீங்கள் அந்த 1.5 க்ரோரை ஸ்ப்ளிட் பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, மோர் தென் 40% அமௌண்ட் மட்டும்தான் நமக்கு வந்து ஈக்விட்டியில் டெபாசிட் ஆகும். பேலன்ஸ் இருக்கிற 60% வந்து பார்த்தீங்க அப்படின்னா லிக்விட்ல பார்க் ஆகும், டெட் ஃபண்ட்ஸில் பார்க் ஆகும், ஹைபிரிட்ல அதில் 35% திரும்ப டெப்ட்ல தான் வந்து விழுகுது.
ஓகே.
ஸோ அப்படிங்கிறப்ப உங்களுக்கு என்ன ஆகும்னா ரிஸ்க் வந்து நல்லா டைவர்சிஃபைட் ஆகும், ரிஸ்க் பேலன்ஸும் நமக்கு ரொம்ப நல்லா கிடைக்கும்.
Super sir. அடுத்த கேள்வி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, செல்வி சங்கரன் திருநெல்வேலியிலிருந்து கேட்டிருக்காங்க. mutual fund முதலீட்டில் SIP முறையில் முதலீடு செய்து வருகிறேன். இதில் தொடர்ந்து முதலீடு செய்யவில்லை என்றால் அது நிறுத்தப்பட்டதாக எடுத்துக்கொள்ளப்படுமா அப்படின்னு கேட்குறாங்க.
நார்மலாக வந்து சில கம்பெனிஸில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக 3 months நம்ம வந்து SIPs பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னோம்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவாகவே ஸ்டாப் ஆயிரும்.
ஓகே.
அது டிஸ்கண்டினியூ தான் கன்சிடர் பண்ணுவாங்க. சில கம்பெனிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா திரும்ப திரும்ப ட்ரை பண்ணி பார்ப்பாங்க, அப்படி இல்லைன்னா தான் ஸ்டாப் பண்ணுவாங்க.
ம்.
ஸோ இவங்க ரொம்ப வருஷமாக அதில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை கண்டினியூ பண்ணாதான் அவங்களுக்கும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கும். ஸ்டாப் பண்ணாங்கன்னா பெனிஃபிட்ஸ் வந்து ஸ்டாப் ஆக ஆரம்பிச்சிடும்.
ஓ,
பட் அந்த எக்ஸிஸ்டிங் ஃபண்ட் மார்க்கெட்லேயே தான் திரும்ப இருக்கும். மார்க்கெட் அப்ஸ் அண்ட் டவுன்ஸுக்கு தகுந்த மாதிரி அந்த எக்ஸிஸ்டிங் ஹோல்டிங் வேல்யூஸ் மாறிட்டே இருக்கும்,
அதாவது இவங்க எடுக்கிற வரைக்கும் அந்த ஃபண்ட் அந்த இதுலயே தான் இருக்கும்.
அங்கேயே தான் இருக்கும்.
அடுத்த கேள்வி என்னன்னா சார், we Deepak திருநெல்வேலியிலிருந்து, அவரும் திருநெல்வேலி. நான் கடந்த 10 ஆண்டுகளாக ஈக்விட்டி ஃபண்டுகளில் SIP முறையில் முதலீடு செய்து வருகிறேன். என் முதலீடு ஆண்டுக்கு சராசரியாக சுமார் 15% வருமானம் கொடுத்துள்ளது. கணக்கில் சுமார் ரூ. 15 லட்சம் உள்ளது. இந்த நிலையில் அடுத்த 6 மாதத்துக்கு மாதத்தவணை ரூ. 15,000 கட்ட இயலாத நிலையில் நான் இருக்கிறேன். என்ன செய்ய வேண்டும் கேட்டிருக்காரு.
ஓகே, 10 வருஷமா வந்து கண்டினியூஸாக கட்டிட்டு இருக்காரு.
கட்டியிருக்காரு சார்.
இப்போதான் அவருக்கான காம்பவுண்டிங் எஃபெக்ட் வந்து நல்லா வேலை செய்கிற நேரம்.
ஆமா,
இப்போ அவர் தொடர்ச்சியாக இன்வெஸ்ட் பண்ணாதான் அந்த காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட்ல இருந்து வர பெனிஃபிட்ஸை அதிகமாக எடுக்க முடியும் அவருக்கு. இப்போ அவர் ஸ்டாப் பண்ணாரு அப்படின்னா அந்த காம்பவுண்டிங் எஃபெக்ட் வந்து கொஞ்சம் வேகம் கம்மியாயிரும். முதல்ல அவர் ஏன் இந்த ப்ராப்ளம் அவருக்கு ரைஸ் ஆகுதுங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அதுக்கு அவரோட ஃபினான்சியல்ஸை ஒரு தடவை ரீசெக் பண்ணாரு அப்படின்னா நமக்கு அந்த பணத்தை திரும்ப செலுத்துறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய கிடைக்கும். முதல் விஷயம், அவரோட இன்கமோட அவரோட எக்ஸ்பென்சஸ் எல்லாத்தையும் அவர் வந்து செக்ரிகேட் பண்ணி கால்குலேட் பண்ணி செக் பண்ணி பார்த்தாரு அப்படின்னா நமக்கு எங்கேயாவது ஒரு பக்கம் ஒரு சேவிங்ஸ்க்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். அப்போ அவரோட SIPயை கண்டினியூவாக நமக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். இப்போ இதை நிறுத்துறதுனால என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 6 மாதம் அப்படிங்கிறது ஒரு 75,000 ரூபா தான். இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் 75,000 தான் நமக்கு இருக்கும். பட் இதுவே அவர் அடுத்த 10 வருஷம் கழிச்சு இந்த பணத்தை வித்ட்ரா பண்ணாரு அப்படின்னா 20லிருந்து 30 லட்ச ரூபா சாலிடாக அவரோட வெல்த் கிரியேஷன்ஸில் பாதிப்பு வரக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது.
அடேங்கப்பா.
இப்போ ரீசெண்டாக நான் ஒரு ஸ்டடி எடுத்து பார்த்துருந்தேன். அதில் ஒரே ஒரு தவணை 30 வருஷத்தில் ஒரு தவணையை நம்ம நிறுத்தணும் அப்படின்னம்னா சாலிடாக 20லிருந்து 30 லட்ச ரூபா எனக்கு வந்து கேப் அங்கே வந்து கிரியேட் ஆகுது.
ஓ,
அப்போ நீங்கள் தொடர்ச்சியாக இதை வந்து கட்டிகிட்டே வந்தீங்கன்னா தான் பெனிஃபிட்ஸ் இருக்கும். இதுக்கு தான் நாங்கள் எல்லாத்துக்குமே அட்வைஸ் பண்ணுறது என்னென்னா, ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஆகட்டும் இல்லை இன்சூரன்ஸ் ஆகட்டும் எதுவுமே தடைபடாமல் போகணும் அப்படின்னா அந்த எமர்ஜென்சி ஃபண்ட்லேருந்து நம்ம டைவர்ட் பண்ணிக்கலாம்.
கரெக்ட்.
இவருக்கான அட்வைஸ் என்ன அப்படின்னா, ஒரு தடவை அவரோட இன்கம் அண்ட் எக்ஸ்பென்சஸை வந்து கால்குலேட் பண்ணாரு, அதை திரும்ப ரீவிசிட் பண்ணாரு அப்படின்னா ஏதாவது ஒரு இடத்துல அவருக்கான சோர்சஸ் வந்து நம்ம கிரியேட் பண்ண முடியும். இல்லை ஏற்கனவே வந்து அன்ப்ரொடக்டிவாக எங்காவது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வச்சிருக்காரு, அப்படின்னா அதுலேருந்து கொஞ்சத்தை இங்கே டைவர்ட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் என்னன்னு பார்க்கலாம்.
சூப்பர் சார், நல்ல உதாரணத்தோட சொன்னீங்க. இதுக்கு தான் எமர்ஜென்சி ஃபண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு சொல்லிட்டு இருக்கிறதுங்கிறது கரெக்டான உதாரணம் சார்.
ஆமாம்,
அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா சார், பங்குச்சந்தையின் ஏற்ற இறக்கத்தை சமாளிக்க SIP முறையில் பங்குச்சந்தை சார்ந்த திட்டங்களில் முதலீடு செய்து வருவதுதான் சரியான முறை என்கிறான் என் நண்பன். இது உண்மையா அப்படின்னு காளிமுத்து சிதம்பரத்திலிருந்து கேட்டிருக்காரு.
ஓகே. எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணுறதே வந்து என்ன ஒரு பெரிய பெனிஃபிட் அப்படின்னா, மார்க்கெட்ஸ் ஏறினாலும் இறங்கினாலும் அதை பற்றி நம்ம ஒரி பண்ணிக்க வேண்டியதில்லை. எஸ்ஐபியில் யாரெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாமே வந்து ஒரு புல்லிஷ் மார்க்கெட்டில் ட்ராவல் பண்ணுற மாதிரி தான். முதல் விஷயம், மார்க்கெட் ஏறுச்சுன்னா ஏற்கனவே வாங்கியிருக்கிறோட வேல்யூஸ் எல்லாமே கூட ஆரம்பிக்கும். மார்க்கெட் இறங்குது அப்படின்னா நம்ம கம்மியான விலையில அதிகமான யூனிட்ஸை வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிப்போம். ஸோ மார்க்கெட் ஏறினாலும் இறங்கினாலும் நமக்கு ரெண்டு பக்கமே லாபம் தான் ஜாஸ்தி. அதனால எஸ்ஐபியில் அவர் சொன்ன, அவருடைய ஃப்ரெண்டு சொன்ன மாதிரி எஸ்ஐபியில் கண்டினியூஸாக இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது மார்க்கெட் ரிஸ்க்கை கம்மி பண்ணுறதுக்கான ஒரு சூப்பரான ஐடியாலஜி.
இதே முறையில பங்குகளையும் வாங்கலாமா சார்? டைரக்டா ஷேர் மார்க்கெட்லயும் SIP முறையில இன்வெஸ்ட் பண்ணலாமா?
கண்டிப்பாக பண்ணலாம். இதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இப்போ நிறைய கம்பெனிஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் எஸ்ஐபி பண்ணுறக்கும் ஸ்டாக்ஸில் எஸ்ஐபி பண்ணுறக்கும் நிறைய டிஃப்ரென்சஸ் இருக்குது. இப்போ உங்ககிட்ட ஒரு 10,000 ரூபா இருக்குது அப்படின்னா நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா அந்த மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கிற அவங்க இன்வெஸ்ட் பண்ணுற கம்பெனிஸ் 40லேருந்து 50 கம்பெனிஸாக இருக்கும். பட் இதுவே நீங்கள் ஒரு 10,000 ரூபா நீங்கள் டைரெக்டாக போய் ஸ்டாக் மார்க்கெட்டில் வாங்குறீங்கன்னா எவ்வளோ கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ண முடியும்? 40 கம்பெனிங்கிறது பாசிபிலிட்டிஸ் கிடையாது. செகண்ட் திங், ஒரு பெரிய ப்ரைஸ் இருக்கிற கம்பெனிஸ் லைக் எம்ஆர்எஃப் இருக்குன்னா எம்ஆர்எஃப் நீங்கள் 10,000 ரூபா வச்சுட்டு வாங்க முடியாது. பட் அதுவே வந்து நீங்கள் ஸ்டாக் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது மூலிமா அந்த எம்ஆர்எஃப்க்கான பெனிஃபிட்டையும் நீங்கள் எடுக்கலாம்.
Super sir.
So அதனால் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் எஸ்ஐபிஸ் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும்.
அப்படி பங்குச்சந்தையில இன்வெஸ்ட் பண்ணணும் நேரடியா அப்படின்னா குறிப்பிட்ட பங்குகள், நல்ல பங்குகளா?
குறிப்பிட்ட பங்குகளை வந்து உங்களுக்கு நான் எப்போவுமே என்னோட ஃபிலாசபிஸ் எல்லாம் என்ன அப்படின்னா, கண்ணுக்கு முன்னால் தெரியிற கம்பெனிஸ் லைக் எஸ்பிஐ இருக்குது, ஐசிஐசிஐ பேங்க் இருக்குது, காலையில் எழுந்திரிச்சா அவங்க ஓப்பன் பண்ணுறாங்கிறது நமக்கு விசிபிளாக தெரியும்.
Correct sir.
அந்த மாதிரியான கம்பெனிஸ்ல நீங்கள் எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா லாங் டேர்முக்கு ஒரு பெரிய வெல்த் கிரியேட்டாக இருக்கும்.
தங்க நிலவன் கல்லிடைக்குறிச்சியிலிருந்து கேட்டிருக்காரு. என் வயது 28, என் ரிட்டையர்மெண்ட் செலவுக்காக ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டில் SIP முறையில் முதலீடு செய்ய இருக்கிறேன். நான் என்னென்ன விஷயங்களை கவனிக்க வேண்டும்னு கேட்டிருக்காரு.
சூப்பர். இப்போ இருக்கிற யங் ஜென்ரேஷன்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏர்லி ரிட்டையர்மெண்ட் பிளானிங் அப்படிங்கிறது எல்லாருமே இப்போவே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு நல்ல விஷயம். பட் இவர் என்னென்னலாம் ஃபோக்கஸ் பண்ணணும்னு கேட்டிருக்காரு.
Yes sir.
அப்போ எதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணால் இவர் ஒரு ரிட்டையர்மெண்ட் பிளானிங்கில் அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு நம்ம பார்க்கணும் அப்படின்னா, முதல்ல எந்த வருஷம் ரிட்டையர்ட் ஆக போறாரு, அந்த ரிட்டையர்மெண்ட் ஆகிற வருஷத்தில் அவருக்கு எவ்வளோ கார்பஸ் தேவைப்படுது அப்படிங்கிற ரெண்டு விஷயத்தையும் அவர் ஃபிக்ஸ் பண்ணாரு அப்படின்னா அவருக்கான எஸ்ஐபி மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்கு நம்ம என்ன ஃபண்டை செலக்ட் பண்ணலாங்கிறது தெரியும். எப்போவுமே வந்து ஒரு கோல் பேஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நம்ம போனோம்னா மட்டும்தான் நம்ம எல்லாமே அச்சீவ் பண்ண முடியும். பொதுவாக நான் என்னோட கிளைண்ட் எல்லாம் பேசுகிறப்ப சொல்கிறது, லா ஆஃப் அட்ராக்ஷன்ஸ் அப்படிங்கிறது வந்து கோல் பேஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நடக்கும். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நோக்கி நம்ம போக ஆரம்பிப்போம். அதுதான் கோல் பேஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டோட ஒரு பெஸ்ட் ஐடியாலஜி. அப்போது இலக்குகளை சரியாக நீங்கள் நிர்ணயிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களால் ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும். அதுக்கு எந்த வருஷம் ரிட்டையர்ட் ஆக போகிறீங்க, அந்த வருஷத்தில் உங்களுக்கு என்ன கார்பஸ் தேவைப்படுது அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணாருன்னா இவருக்கு ஒரு நல்ல வெல்த் கிரியேட் பண்ண முடியும்.
அதாவது சார், இப்போ எடுத்த உடனே நான் டைரக்டா எனக்கு தெரிஞ்ச மியூச்சுவல் ஃபண்ட்ல போடுறது, எனக்கு தெரிஞ்ச பங்குகள்ல போடுறது, எனக்கு தெரிஞ்ச இன்சூரன்ஸ் ஏஜென்ட் சொல்றாருன்னு இன்சூரன்ஸ்ல போடுறதுங்கிறது இல்லாம ஒரு ஃபினான்ஷியல் பிளானரை அணுகி இவங்கெல்லாம் கரெக்டா பிளான் பண்ணிட்டாங்கன்னா இந்த சின்ன வயசுலயே நல்ல ஒரு பிளான் கிடைக்கும்னு சொல்லலாம்ல சார்?
கண்டிப்பாங்க.
Super sir. அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, கமலக்கண்ணன் விருதுநகர்ல இருந்து கேட்டிருக்காரு சார். mutual fund மற்றும் பங்குகளை மூன்றாம் தரப்பு ஆப் மூலம் வாங்குவது சரியானதா? நம் பணத்துக்கு உத்தரவாதம் உள்ளதா? ஏற்கனவே அவற்றில் வாங்கியவற்றை மாற்ற முடியுமான்னு கேட்டிருக்காரு. மாற்ற முடியும்னா எங்க மாற்ற முடியும்னு சொல்லு கேட்கல.
ஓகேங்க. இப்போ ஏற்கனவே வாங்கியிருக்கிறத ஒரு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னா அந்த தேர்ட் பார்ட்டி ஆப்புக்கு மாற்றலாமான்னு தான் கேட்குறாரு. பொதுவாக வந்து எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, தெரிஞ்சவங்க மூலியமாக பண்ணுறதா வந்து நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸை கொடுக்கும். ஏன்னா நாளைக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்ரோச் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் நமக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ தேர்ட் பார்ட்டி ஆப்ஸ் மூலிமா நம்ம பண்ணுறப்போ அவங்க செபியோட ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் வாங்கியிருக்காங்களா இல்லையாங்கிறத செக் பண்ணுறதுல ஆரம்பித்து அவங்களோட கிரெடிபிலிட்டி என்னங்கிறது எல்லாமே நம்ம நிறைய செக் பண்ண வேண்டியது இருக்கும். நிறைய ஃபேக் ஆப்ஸ் எல்லாம் இப்போ வந்துட்டே இருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட் தான் நம்ம பண்ண முடியும், வித்ட்ரா பண்ண முடியாது அப்படிங்கிறத டெய்லி நம்ம பேப்பரில் பார்த்துட்டே இருக்கோம். ஸோ நம்ம ஹார்ட் ஏர்னிங் மணியை இந்த மாதிரி தெரியாத ஒரு ஆப்பில் போய் பண்ணுறதுக்கு பொதுவாக தெரிஞ்ச ஒரு அட்வைசர் மூலியமா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறப்போ நாளைக்கு அதில் ஏதாவது ப்ராப்ளம்னா சால்வ் பண்ணுறதுக்கு அந்த அட்வைசர் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுவார். ஸோ பெஸ்ட் ஐடியா என்ன அப்படின்னா, எப்போவுமே இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு அட்வைசரை நீங்கள் ஹேண்ட் ஹோல்ட் பண்ணுறது ஃபியூச்சரில் உங்களுக்கு வர ப்ராப்ளத்தை எல்லாத்தையும் சால்வ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இப்போ தேர்ட் பார்ட்டி ஆப்ல பார்த்தீங்கன்னா அவங்க வந்து யூசர் ஃப்ரெண்ட்லியா இருக்கு சார். ஒன்று, அதாவது மக்கள் நினைக்கிறத நான் சொல்றேன், அவங்க பிரதிநிதியா இருந்து கேட்குறேன். யூசர் ஃப்ரெண்ட்லியா இருக்கு. அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா சார்ட் போட்டு நிறைய விஷயங்களை கொடுத்துட்றாங்க. So 1 year return, 3 years return, 5 years ரிட்டர்ன்னு அது செக்ரிகேட் இருக்கு. ஸோ அதை பார்க்கும்போது ஒரு நல்ல ஃபண்டு நல்ல வருமானம் கொடுத்துருக்குன்னு மக்கள் டிசைட் பண்றாங்க. இந்த முறையெல்லாம் சரியானதா?
கரெக்டு. இந்த முறையில் வந்து இப்போ நம்ம ஒரு ரெடிமேட் ஷாப்புக்கு போகிறோம், போயிட்டு நம்ம வந்து ஒரு ஷர்ட் எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஷர்ட்டு எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி ஃபிட் ஆகுமா?
ஆகாது.
42 நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க, 42 எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி ஃபிட் ஆகுமா? கண்டிப்பாக ஃபிட் ஆகாது.
எஸ்.
அது மாதிரி தான் வந்து அந்த ஆப்ஸில் இருக்கிறது எல்லாமே. பட் கஸ்டமைஸ்டாக உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் உங்களோட ரிஸ்க் ப்ரொஃபைலிங் என்னங்கிறத செக் பண்ணணும். உங்களால் எவ்வளோ ரிஸ்க் எடுக்க முடியும் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி ரிஸ்க் எடுக்கிற கேப்பபிலிட்டிஸ் இருக்கும். அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். கோல் பேஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணையில தான் கரெக்டான ப்ராடக்ட்டை சூஸ் பண்ண முடியும். என்னோட கோல் ரொம்ப நியர் டைம்ல இருக்குது அப்படிங்கிறப்போ நான் வந்து ஹை ரிஸ்க் இருக்கிற ஸ்மால் கேப் ஃபண்ட்லையோ இல்லை மிட் கேப் ஃபண்ட்லையோ நான் இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து ஒரு பெரிய இதாக இருக்காது நமக்கு. அப்போது எனக்கு என்ன கோல் இருக்குது, அந்த கோலுக்கு தகுந்த ப்ராடக்ட் என்ன, அதில் இருக்கக்கூடிய ரிஸ்க் என்ன, அந்த ரிஸ்க்கை நான் எப்படி வந்து ஓவர் கம் பண்ணலாம், இதெல்லாம் வந்து ஒரு ஆப்பில் போடுறப்போ ஜென்ரிக்கான இன்ஃபர்மேஷன்ஸாக தான் வரும். பட் இதுவே வந்து ஒரு 1-to-1 கன்சல்டேஷனில் ஒரு அட்வைசரோட உட்காந்து பண்ணுறப்போ நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் நாங்கள் கேதர் பண்ணுவோம். லைக் உங்கள் பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க, அவங்களோட ரிஸ்க் எடுக்கிற கேப்பபிலிட்டி என்ன, இது வரைக்கும் நீங்கள் எங்கெங்கெல்லாம் ரிஸ்க் எடுத்திருக்கீங்க, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்குறப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்கள பற்றின ஒரு அசஸ்மெண்ட்டை கிரியேட் பண்ணி அவருக்கு எந்த ப்ராடக்ட் சூட்டபிளாக இருக்கும்னு கரெக்டாக நம்ம சொல்ல முடியும்.
Super sir.
But second thing என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய கம்ப்ளைன்சஸ் நார்ம்ஸ் இன்வெஸ்டர்ஸ்க்கு டெய்லி பேசிஸில் மாறிட்டே இருக்கு. முதல்ல கொஞ்ச நாள் வரைக்கும் வந்து நாமினி இருக்கணுமா வேண்டாமாங்கிறதே நம்ம சாய்ஸாக தான் இருந்தது.
ம்
பட் இப்போ நாமினி வேணும்னா மேண்டேட்ரியாக பண்ணியே ஆகணும், வேண்டாம்னா அதுக்கான டிக்ளரேஷன் கொடுத்தே ஆகணும்னு இருக்கு. அப்போது டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் நடக்கையில் கரெக்டான அட்வைஸ் இருந்தால் மட்டும்தான் உங்களால் பண்ண முடியும். இன்னைக்கு ரீசன்ட் சேஞ்சஸ் என்ன வந்திருக்குன்னா, நாமினி நீங்கள் ஆல்ரெடி போட்டிருந்தாலும் நாமினியோட ஐடி ப்ரூஃப் வந்து நீங்கள் அப்டேட் பண்ணணும். அதில் லைக் பேன் கார்டோ ஆதார் கார்டோ நம்பரையோ நீங்கள் வந்து அதில் போட்டிருந்தாதான் உங்களால் ஒரு நியூ ஃபோலியோ கிரியேட் பண்ண முடியும்.
ம்
அப்போ இதெல்லாம் வந்து அந்த தேர்ட் பார்ட்டி ஆப்பில் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா, ஏன் பண்ணணும், என்ன ரீசனுக்காக பண்ணணும், இதை பண்ணலைன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து தேர்ட் பார்ட்டி ஆப்பில் சொல்ல மாட்டாங்க. எல்லாமே கால் சென்டர் பேசிஸில் தான் இருக்கும். பட் ஒரு அட்வைசரோட ட்ராவல் பண்ணுறப்போ இந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு எடுத்து சொல்லி எந்த இடத்துலையும் ப்ராப்ளம் வராமல் நம்மளால் சப்போர்ட் பண்ண முடியும்.
கீர்த்தனா, கீழக்கடையம், திருநெல்வேலி சார்.
ஓகே,
பணி ஓய்வு காலத்துக்கு திட்டமிடும் போது கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னன்னு கேட்டிருக்காரு.
ஸோ இப்போ ரிட்டையர்மெண்ட்டுக்கு நம்ம ப்ரிப்பேர் ஆகிறோம் அப்படின்னா சில விஷயங்களை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயம். அதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னா, உங்களோட எக்ஸிஸ்டிங் ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசிஸ் வந்து எந்த ஸ்டேஜில் இருக்குது. நீங்கள் தனியாக ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி ஆல்ரெடி வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை அப்படியே கேரி பண்ணிட்டு எடுத்துகிட்டு போய்க்கலாம். இல்லை நிறைய பேர் பண்ணுற ஒரு மேஜர் மிஸ்டேக்ஸ் என்ன அப்படின்னா, எனக்கு கம்பெனியில் ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசிஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க, அந்த பாலிசி தான் நான் இது வரைக்கும் வச்சுருக்கேன் அப்படின்னா நீங்கள் ரிட்டையர்டாக இருக்கிற 3 வருஷத்துக்கு முன்னாலேயே தனியாக ஒரு பாலிசிஸை நீங்கள் எடுத்துடணும். ஏன் அப்படின்னா நார்மலாக ரிட்டையர்மெண்ட்டுங்கிறதே வந்து ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் வர்றதுதான். அப்போ உடல் ரீதியாகவும் நமக்கு நிறைய ப்ராப்ளங்கள் வந்து வந்துடும். அப்போது ஃப்யூச்சரில் ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்க்கு நம்ம போகிறோம், ரிட்டையர்மெண்ட் ஆன அடுத்த ஒரு வருஷத்துலையோ 6 மாதத்துலையோ நம்ம போகிறோம்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய டிசீசஸ்க்கு நமக்கு கிளைம் கிடைக்காம போயிடலாம். அப்போது ரிட்டையர்மெண்ட்டுக்கு 2 வருஷம் 3 வருஷத்துக்கு முன்னாலேயே தனியாக ஒரு பாலிசிஸ் எடுத்துட்டோம், கம்பெனி பாலிசிஸ் இல்லாமல் அப்படின்னா நாளைக்கு ரிட்டையர்மெண்ட் பீரியடில் நமக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்ததுன்னா நம்மளால் ஈஸியாக கிளைம் பண்ண முடியும். செகண்ட் திங் என்னென்னா, அதே இதில் என்ன சம் அஷ்யூர்டு வச்சுருக்கோம். ஏன்னா நார்மலாக வந்து வயசாக ஆக நமக்கு ப்ராப்ளம்ஸும் நிறைய வரும். அப்போ 5 லட்ச ரூபா அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு சின்ன அமௌண்ட்டு தான்.
கண்டிப்பா.
ஜஸ்ட் லைக் that ஒரு 2 நாள் போய் ஹாஸ்பிட்டல் இருந்துட்டு வந்துட்டோம் அப்படின்னா காணாமல் போயிடும்.
ம்
அப்போ என்னுடைய மெடிக்கல் ஹிஸ்ட்ரிக்கு தகுந்த மாதிரி எனக்கு சம் அஷ்யூர்டு நான் வந்து எடுத்திருக்கேனாங்கிறத பார்க்கணும். அப்படி இல்லைன்னா டாப் அப் பாலிசிஸ் ஏதாவது எடுக்க முடியுமாங்கிறத செக் பண்ணணும். இது வந்து ஒரு ப்ரிவென்டிங் ஆக்ஷனாக வந்து நம்ம எடுத்துடணும். அதுக்கப்புறம் பென்ஷன் பிளானிங் மாதிரி நம்ம வந்து எப்படி கிரியேட் பண்ண போகிறோம்.
நம்மக்கிட்ட ஏதாவது அசட்ஸ் இருந்ததுன்னா அதை எப்படி பெட்டராக லாங் டைமுக்கு ப்ரொடக்டிவாக யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர் கூட உட்காந்து பேசுகிறப்போ கரெக்டான ஒரு பிளானிங்கை எடுத்துட்டு அது மூலயமா நம்ம எக்ஸிக்யூட் பண்ணோம் அப்படின்னம்னா நீண்ட காலத்துக்கு நம்ம ஒரு கேஷ் ஃப்ளோவை நம்ம கொண்டு வந்துடலாம்.
ம்.
நம்ம ஏற்கனவே ஒரு கேள்வியில் சொல்லியிருந்தோம் emergency fund.
Yes sir.
Emergency fund அப்படிங்கிறது இந்த ரிட்டையர்மெண்ட்ல மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். நம்மகிட்ட இருக்க கார்பஸை வந்து நம்மளோட வாழ்வாதாரத்துக்காக நம்ம ஒரு பக்கம் டெபாசிட் பண்ணியிருப்போம். திடீர்னு ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ஸ் வரையில அதை நம்ம லிக்விடேட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு நம்ம ப்ரிப்பேர்டாக ஒரு எமர்ஜென்சி ஃபண்டும் கிரியேட் பண்ணிக்கணும்.
Super sir.
நான் முதல்ல சொன்ன ஹெல்த் இன்சூரன்ஸும் எமர்ஜென்சி ஃபண்டும் ஒரு பேக்கப் பிளான். பேக்கப் பிளான் இல்லாமல் நீங்கள் எந்த ஒரு பிளானை கிரியேட் பண்ணாலும் நாளைக்கு ப்ராப்ளத்தில் தான் கொண்டு போய் முடியும்.
அதாவது இப்போ emergency fund, medical insurance, term இன்சூரன்ஸ்ல எப்படி முக்கியமோ அதை விட பல மடங்கு முக்கியமானது ரிட்டையர்மெண்ட் டைம்ல இருக்கிறதுங்கிறது ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கீங்க சார்.
ரிட்டையர்மெண்ட் பீரியடில் இருக்கிறது கரெக்ட்.
நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்கீங்க. இல்லை, இன்னொரு கேள்வி இருக்கு. கரெக்டுங்க. ஆமாம், இன்னொரு கேள்வி இருக்கு.
ஒன்றோ ரெண்டோ இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை, இன்னொரு கேள்வி, ரெண்டு இருக்கு சார்.
ம்.
ஆனால் 11 கேள்வி அனுப்பிச்சேன், ஒரு கேள்வி ஸ்கிப் பண்ணிடலாம்.
ஓ அப்படியா? ஓகே
ஆமாம், அதுக்கு தான் இப்போ கவுண்ட் பண்ணிட்டு இருந்தேன். சரி, ஓகே, அடுத்த கேள்வி போகலாம் சார், அப்புறம் முடிச்சுக்கலாம் சார். அடுத்த கேள்வி என்னன்னா, மூத்த குடிமக்கள் பென்ஷன் பெறுவதற்கான பிரதமரின் வய வந்தனா யோஜனா திட்டத்தில் சேர திட்டமிட்டுள்ளேன். அதில் அதிகபட்சம் எவ்வளவு முதலீடு செய்யலாம், வருமானம் எவ்வளவு கிடைக்கும்? நளினி கோயம்புத்தூர்ல இருந்து கேட்டிருக்காங்க.
ஓகே. இந்த ஸ்கீம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் 1.5 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணலாம், அதிகபட்சம் 15 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணலாம். நீங்கள் 1.5 லட்ச ரூபா பண்ணீங்க அப்படின்னா மாதம் 1000 ரூபா, இல்லை குவார்டர்லிக்கு 3000 3000 ரூபா கிடைக்கும். ஹாஃப் இயர்லினா 6000 ரூபா கிடைக்கும். வருஷத்துக்குனா 12,000 ரூபா பென்ஷன் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா 1.5 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
1.5 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணா.
அதே 15 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா மாதம் 10,000லேருந்து வருஷம் 1.5 லட்ச ரூபா வரைக்கும் நமக்கு கிடைக்கும்.
ஓகே.
இது ஒன் டைமாக தான் இன்வெஸ்ட் பண்ணணும்.
ம்.
அபோவ் 60 ஏஜில் இருக்கவங்க மட்டும்தான் இதில் என்ரோல்டே பண்ண முடியும்.
ஓகே.
10 வருஷம் தான் என்னோட டேர்ம் வந்து. அப்படிங்கிறப்போ இந்த ஸ்கீமில் 8% வந்து ஃபிக்ஸடாக கவர்மெண்ட் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க.
ம்.
பட் இந்த அவுட்கம் நமக்கு இருக்கு இல்லையா, அது வந்து நமக்கு போதுமா என்னங்கிறத நம்ம செக் பண்ணணும்.
ம்.
லைக் நீங்கள் ஒரு 1.5 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா 12,000 தான் வரும் அப்படிங்கிறப்போ இது எனக்கு போதுமா, இதுக்காக நான் 1.5 லட்ச ரூபாய் நான் வந்து அதில் கொண்டு போய் டெபாசிட் பண்ணணுமா அப்படிங்கிறத பார்க்கணும்.
ம்.
இல்லை நான் ஒரு 15 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு அதில் கொடுக்க வருமானம் வந்து 10 வருஷத்துக்கு இது ஸ்டாண்டர்டாக தான் வரும், இதில் வந்து எந்த சேஞ்சஸும் இருக்காது. அப்படிங்கிறப்போ 10 வருஷம் கழிச்சு நான் எனக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா பணம் வேணும்னா கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது இதில்.
ம்.
அப்போ இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் மெத்தட்ஸ் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் நிறைய இருக்குது. அதில் ஒரு மெத்தட் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் பெட்டராக உங்களோட ரிட்டைர்மெண்ட் பிளானிங்கை யூஸ் பண்ணலாம்.
Super sir. அதாவது பென்ஷனுக்காக தான் இந்த ஸ்கீமே.
ஆமாம்,
இப்போ எனக்கு மாதம் மாதம் எடுக்க வேண்டாம், நான் அதில் கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணி விட்டுடுறேன், அதுக்கு அப்புறமா பார்த்துக்கலான்னு அப்படி ஆப்ஷன்ஸ் இருக்கா?
அப்படி ஆப்ஷன்ஸ் இதில் கிடையாது. உங்களுக்கு வந்து டெபாசிட் பண்ண உடனே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து பே பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
எடுத்தாகணும், அதை நம்ம வேண்டாம்னு அப்படி வைக்க முடியாது.
மந்த்லி வேணும்னா நீங்கள் மந்த்லி எடுத்துக்கலாம், குவார்டர்லி வேணும்னா குவார்டர்லி எடுத்துக்கலாம், இயர்லி வேணும்னா இயர்லி எடுத்துக்கலாம்.
ம். அதை வேண்டான்னு சொல்லி அங்கேயே வைக்க முடியாது.
வைக்க முடியாது.
Okay sir, super sir. நிறைய கேள்விகள் சார், நிறைய குறுக்கு கேள்விகளும் கேட்டேன், அதுக்கு தெளிவான பதில் சொன்னீங்க.
Thank you sir.
Thank you so much sir.
Thank you Karthik.